இந்த இந்த ஒழுக்கம் என்பது நீ வந்து மது குடிச்சா இல்லாட்டி இப்போ சிகரெட் குடிச்சா அப்படிங்கிறது அதெல்லாம் ஒழுக்கம் கிடையாது. மற்றவனுக்கு உனக்கு உன்னால் என்ன தொந்தரவு வருது? நீ உன் வீட்டில் வந்து பெரிய லவுட் ஸ்பீக்கரை வச்சு பக்கத்தில் பக்க படிச்சுட்டு இருக்க பிள்ளைகளை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ வச்சுட்டேன்னு வச்சுக்க, அந்த பிள்ளைகளை படிக்க முடியாது. நீ நல்லவனாக இருந்தால் என்ன பிரயோஜனம்? நீ எல்லா சாமி கும்பிட்டாலும் என்ன பிரயோஜனம்? கிடையாது. ஸோ மற்றவங்களுக்கு உங்கள் வீட்டை குப்பையெல்லாம் எடுத்து பக்கத்து வீட்டில் போட்டு விட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு குப்பையிலலாம் பக்கத்து வீட்டில் முன்னாடி கொண்டு கொட்டினீங்கன்னா நல்லதா? மற்றவங்களுக்கு துன்பம் தரக்கூடாது, துன்பம் தரக்கூடாது. அதுதான் நாலாவது நாள் சொல்கிறாரு, இல்லார் கொன்றியும் உடமையும். அவன் தம்பி இதான்டா சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு இல்லாத மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சொத்து அதுதான் ஒரு மனுஷனுக்கு உண்மையான சொத்து. ரெண்டாவது, இவ்வுலகில் நில்லாமை உள்ளும் நிலைப்பாடும், எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு நினைக்கிற நல்ல மனசு, யாருக்கும் துன்பம் செய்யாத ஒரு நல்ல உள்ளம், இப்படி மூணும் தான் நல்ல மனிதர்களுடைய ஒரு பண்பு அப்படிங்க. அப்படியாப்பா, எப்போ புரிஞ்சு போச்சு. சாதாரண விஷயம், நல்ல விஷயம். ஆக தமிழ் மொழி என்பது ஒரு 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 தொலை தொடர்புக்கான மொழி மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவம். ஒரு வாழ்க்கை தத்துவம். எப்படி சார் சொல்கிறீங்க? இப்போ நான் கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுவேன். பேசும்போது என்ன சொல்லுவேன் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டும்? பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, பணம் வேணும்னு சொல்லிடாதீங்க, சொன்னால் நீ மோசமான ஆள் நினச்சிருவாங்க. ஆனால் வெளிநாட்டில் ஓப்பனாக சொல்கிறான், மனுஷனுக்கு முக்கியமான தேவை போதுமான வருமானம், நல்ல உடல் நலம் உண்டா இல்லையா? சொத்து, நீ பணத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறான் அன்னைக்கு ஒரு ஆள். அவனை பார்த்தா அவன் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதி. பெரிய பெரிய துறவிகளெல்லாம் பாருங்களேன், முற்றிலும் துறந்தவங்க, கேட்டால் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு சொத்து சொத்து இருக்குங்கிறாங்க. அப்படி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எந்த பணத்துக்கும் ஆசைப்படாதீங்க. ஆனால் திருவள்ளுவர், என் பையன் வந்து அன்னைக்கு படிச்சிருந்தான், அதே கிளாஸில் திருக்குறள் படிச்சுட்டு இருந்தான். அது கொஞ்சம் கேட்டாலே நமக்கு ஒன்றும் புரியாத மாதிரி இருந்தது. பொருளில் பொருளில்லாரை பொருளாக்கும் பொருளாகச் செய்யும் பொருளல்ல இல்லது பொருள். உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? கிட்டத்தட்ட கிளாஸ் ரூமில் படித்த மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இது திருக்குறள். அவர் என்ன சொல்கிறாரு? பொருள் அல்லாரை பொருளாக செய்யும், பொருள் அல்லாரை பொருளாக செய்யும் பொருளல்ல இல்லது பொருள். அதாவது ஒரு பொருட்டும் இல்லாதவன். நம்ம ஊரில் சென்னையில் கேட்டிங்கன்னா சென்னையில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. வேஸ்ட் இல்லை ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்லுவாங்க இப்போல்லாம். அப்படி ஒன்றுமே இல்லாதவனை கூட ஒரு மரியாதை உள்ள மனிதனாக மாற்றக்கூடியது செல்வம். சொன்னாரா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரா இல்லையா? செல்வம் சும்மா வருமா மாணவர்களே? கல்லூரியில் போய் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் சம்பளம் கிடைக்கும். ஓப்பனாக சொல்கிறேன். நல்ல முறையில் படிச்சீங்கன்னா ஐஐடியில் அட்மிஷன் கிடைக்கும். அங்கேயும் ஒழுங்காக படிச்சீங்கன்னா வெளியே வந்தால் மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம். இதே இன்ஜினியரிங் நீங்கள் ஒழுங்காக படிக்கலைன்னா ஒரு ஐயாயிரம் கூட கிடைக்காது. Learning is earning. கல்வி என்பது வேலை வாய்ப்பு, கல்வி என்பது வருமானம், கல்வி தான் சம்பளம். நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்கிறாரு. நான் சொன்னால் நீங்கள் தப்பாக நினைப்பீங்க. திருவள்ளுவரே சொல்கிறாரு. அதாவது ஒரு பொருளும் பொருட்டும் இல்லாதவன், அந்த அந்த வார்த்தை பொருட்டும் இல்லாத ஒரு ஒன்றும் இல்லாதவனை கூட அவன்கிட்ட நிறைய பணம் இருந்ததுன்னா அவனுக்கு ஒரு பொருளாக மாற்றிடுமா, அவனை ஒரு முக்கிய பிரமுகராக மாற்றிடும். யாரு?
அது மாத்திரத்தில் பணத்தை தவிர செல்வத்தை தவிர உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறான். அவனுக்கு கல்வி கொடுத்தா கூட அவ்வளோ மரியாதை கிடைக்காதான், பதவி கொடுத்தா கூட மரியாதை கிடைக்காது. அப்படி ஒன்றும் இல்லாதவனுக்கு பணம் வந்து போச்சுன்னா அவனுக்கு நியாயமான மரியாதை வந்துடும் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் சொல்கிறார். எனவே இந்த தமிழ் மொழியில் இருக்கிறது வெறும் ஒரு மொழி மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை தத்துவம், இது ஒரு மேலாண்மை தத்துவம். எனவே நமது சந்ததிகள் கண்டிப்பாக தமிழ் படிக்க வேண்டும். எனவே தான் எனது ரெண்டு பிள்ளைகளையும் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் தமிழெல்லாம் பல தமிழை படிக்க வைத்தேன். அவங்க இன்னைக்கு எப்படி தமிழ் பேசுகிறாங்கன்னு தெரியாது, ஆனால் எதிர்காலத்தில் தமிழை அவங்களுக்கு நல்லா புரியணும்னு நான் ஆசைப்படுகிறேன். இறுதியாக ஒன்று சொல்லணும். சரி சார், தமிழ் வளர்ந்தால் தமிழை வாழ்ந்துருவானா சார் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தமிழன் வளர்ந்தால் தமிழ் வளர்ந்து விடும். எல்லா தமிழர்களும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். அறிஞர் அண்ணா அவர்கள் மலேசியா போகும்போது சொன்னார், உலகெங்கும் தமிழர்கள் வாழ்கிறார், தமிழர்கள் இருக்கிறார்கள். யார் சொன்னது? அறிஞர் அண்ணா. உலகெங்கும் வாணியம்பாடியிலே தமிழர்கள் இருக்கிறார்கள், ஆனால் மலேசியாவில் தமிழர்கள் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். உலகமெல்லாம் தமிழர்கள் உண்டு, இருக்கிறார்கள், இருக்கிறாங்க சொல்றாங்கல்ல, எப்படி சார் இருக்கிறோம் அப்படின்னா நிலைமை சரியில்லைன்னு அர்த்தம். ஏதோ வறுமையில் வாடுறாரு, கடன் கொடுத்தது கடன் தொல்லையில் கஷ்டப்படுறாரு, இல்லை கொடுத்த பணம் திரும்பி வரல, இல்லை மருமக போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம், வேறு ஏதாச்சும் குடும்பம் செய்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று. ஸோ தமிழர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள், மலேசியாவில் தமிழர்கள் வாழ்கிறார்கள் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொன்னார். அந்த வகையில் உண்மையிலே தமிழ் வாழணும் அப்படின்னா, ஏன்னா தமிழர்கள் ஏழு கோடி மக்கள், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்து இந்திய துணைக்கண்டத்தை பிடிச்சு உலகத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது நாடுகளை பிடிச்சு சூரியனை அவன் நாட்டு இந்த இந்த அவனுடைய நாட்டிலிருந்து சூரியன் மறையாத நாடு அப்படின்னு பெயரெடுத்த இங்கிலாந்து நாட்டுக்காரங்க மொத்தம் எட் ஏழு கோடி மக்கள் தான். அந்த இங்கிலாந்தில் உள்ள இங்கிலீஷை உலக மக்கள் பேசுகிறாங்க இன்னைக்கு. அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வாழ்ந்தார்கள், அவர்களது மொழி வாழ்ந்தது. எனவே ஏழு கோடி தமிழர்களும் முதலில் வாழ வேண்டும். அப்படி என்றால் தமிழ் சிறப்பாக வாழும். அதுக்கு தமிழ் படிக்க இளைஞர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். முத்தமிழ் மன்றம் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு தொண்டு ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஸோ தமிழர்கள் எப்படி வாழ வை வாழ வைக்கிறது? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கேரளாவை பாருங்கள். கேரளா போனீங்கன்னா, ட்ரெயினில் போனீங்கன்னா காலங்காத்தால் எல்லாருமே அவங்கவங்க நியூஸ் பேப்பர் வாங்கி அவங்கவுங்களும் படிக்கிறாங்க. இங்கே ஒரு ஆள் வாங்கினா இன்னொரு ஆள் நான் படிக்க அவன் படிக்கிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போய் இவனும் படிக்க மாட்டான். பக்கத்தில் உட்கார சும்மா இருக்க வேண்டியதுதான். படிக்கக்கூடிய ஆர்வம் வேண்டும், வாசிக்கணும், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். நம்பர் ரெண்டு, கேரளாக்காரங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கிறாங்க. மற்ற மாநிலங்களில் போய் வேலை பார்க்குறாங்க, மற்ற தேசங்களில் போய் வேலை பார்க்குறாங்க. வெளியூர்களுக்கு போகிறதுக்கு நீங்கள் தாய்மார்கள் விடணும். என் மருமகளை நான் விட மாட்டேன், அவன் கூட இருந்து எனக்கு காப்பி போட்டு தான் தரணும் அவ அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நீ படிக்க போறியம்மா போ, வெளிநாட்டு போனால் போ. அதை ஒரு பெரிய ஒரு தேசிய பிரச்சனையாக சொல்லி அவன் அப்போ நம்ம தம்ம நம்ம நம்ம சமுதாயத்தில் அவங்க அப்பா அம்மா நல்லா காப்பாற்றிக்கிறதுக்கு வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு வந்தான். அப்படி விட்டு வந்தான்னா ஒரு மடையன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்படிலாம் நீங்கள் யாரும் கவனிக்க வேண்டியதில்லை. நம்மளை நம்மளை கவனிச்சிக்க வேண்டியதுதான். ஜப்பான்லலாம் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வயசானவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. எனவே பேர் நம்ம தமிழ் ச சமுதாயத்தில் நான் சொல்கிறேன், உங்களை கா கவனிக்கிறதுக்கு உங்கள் பையனோ மருமகனோ மாம் வேணும்னு நினைக்காதீங்க. நம்மளை நம்மளே பார்த்துக்குவோம், தேவைப்படும் போது பார்த்துக்கலாம். அதுதான் முக்கியம். பிள்ளைகள் உலக அளவில் போய் திரை கடல் ஓடியும் திரவியம் தேடத்தான் சொன்னாங்க நமது பாட்டியெல்லாம். என் பிள்ளை என் கூட தான் இருக்கணும், என் காலை பிடிச்சி விடணும்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. எனது பிள்ளை உலகத்திலே சிறந்த பிள்ளைகளோடு போட்டி போட வேண்டும், அவன் உலக பிரஜையாக வேண்டும், அவன் தமிழில் உலகமெங்கும் போய் பேச வேண்டும், தமிழ் என்ற ஒரு மொழி இருக்கிறது என்று உலக மக்கள் பேசட்டும். எனவே தமிழ்நாட்டை விட்டு பல இடங்களுக்கு நம்ம போய் அங்கு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஒன்று, நல்லா வாசிக்கணும் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் உலகமெங்கும் போ நிறைய பேர் போயிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை, நிறைய பேர். சுந்தர் பிச்சையை பாருங்க. சுந்தர் பிச்சை கூகுள் கம்பெனியினுடைய உயர்ந்த பதவி. குறைஞ்சது அவருக்கெல்லாம் ஒரு ஐநூறு கோடி ரூபா வருமானம் இருக்கும் ஆண்டுக்கு. ஐநூறு கோடி குறைஞ்சது. ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபா இந்த காஸ்ட் த கம்பெனின்னு சொல்கிறாங்க. அவருக்கு மொத்தம் ஆகக்கூடிய செலவு அந்த கம்பெனிக்கு ஆயிரம் கோடி. தமிழன், தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான். அவருக்கு இங்கே உட்காந்துட்டு மா மாமனாரையும் கவனிக்கணும், மருமகளையும் கவனிக்கணும், அம்மாவையும் கவனிக்கணும்னு சொல்லி உட்காந்துருந்தாருன்னா இவரை பற்றி நம்ம பெருமையாக பேச முடியுமா? ஸோ குழந்தைகள் இல்லையா, உயிரை பறக்க விடுங்கள், அவங்க உலக வானில் பறக்கட்டும், உலக உலகத்தில் எல்லா இடத்துக்கும் போகட்டும் தமிழர்கள். ரெண்டாவது மிக முக்கியமானது, தமிழ் சம் சமுதாயம் வந்து இன்னைக்கு இந்த ஒரு ஒரு வேடிக்கை சமுதாயம்னு எனக்கு தோணுது. வேடிக்கை பார்ப்பது, இந்த இந்த என்டர்டெயின்மெண்ட் அவங்களுக்கு ஒரு தமாஷா மாதிரி ஆகிப்போச்சு வாழ்க்கையே. வாழ்க்கை தமாஷாக இல்லை தமிழ் சமுதாயமே. வாழ்க்கை ரொம்ப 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 ஒரு வாழ்க்கை என்பது போர்க்களம். இன்றைக்கி உலக அளவில் தான் போட்டி. ஏன்னா நமக்கும் எனக்கும் உங்களுக்கும் போட்டி கிடையாது, நமக்கும் ஜப்பான் நாட்டு மக்களோட தான் போட்டி. அவன் கார் தயார் பண்ணுறான், அதே மாதிரி கார் தமிழன் தயார் செய்ய வேண்டும். அவன் மொபைல் ஃபோன், இந்த பாருங்கள், இந்த ஒரு மொபைல் ஃபோன் ஒரு லட்ச ரூபா விலை. அன்னை வாங்கினாங்க ஒரு லட்ச ரூபாங்க மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோன் தமிழன் என்னைக்கு பண்ண போகிறான் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு பெருசு, தமிழன் பெருசு, நமது முன்னோர்கள்லாம் பயங்கரமான அறிவாளிலாம் சொல்கிறோமே, நமக்கு ஏன் தயார் பண்ண முடியல? இஸ்ரேல் நாடு சின்ன நாடுங்க, சின்ன நாடு. ஒன்றரை கோடி மக்கள் தான் இருக்கிறான். ஒன்றரை கோடி மக்கள். நீங்கள் வாங்கின எந்த பொருளாக இருந்தாலும், விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும், அதில் ஒரு பொருளாவது அந்த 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 இஸ்ரேல் நாட்டு மக்கள் செஞ்ச பொருளாக கண்டிப்பாக இருக்கும். அவன் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? ஒன்றரை கோடி. நம்ம தமிழர்கள் ஏழரை கோடி. இந்திய நாட்டு மக்கள் நூற்றி ஐம்பது கோடி மக்கள். நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல இந்த அறிவியல் அறிவியல் விஞ்ஞானத்துக்கு ஒலி இந்த நோபல் பரிசு கொடுக்குறாங்களே, எத்தனை பேர் நோபல் பரிசு வாங்கினாங்கன்னு நினைக்கிறீங்க? நூற்றி ஐம்பது கோடி மக்கள் சேர்ந்து ஒரே ஒரு நோபல் பரிசுங்க. நூற்றி ஐம்பது கோடி மக்களும் அறிவியலில் நோபல் பரிசு ஒன்று தான் கிடைச்சிருக்கு. சி வி ராமன் அவர்கள், அது தமிழர், அது நம்ம சந்தோஷப்படலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். நூற்றி ஐம்பது கோடி மக்களுக்கு ஒரு நோபல் பரிசு. ஆனால் அந்த இஸ்ரேல் நாட்டு மக்கள் இருக்கிறதே ஒன்றரை கோடி, அவங்க வாங்கியிருக்கிறது நூற்றி முப்பத்தி நாலு நோபல் பரிசு.
அங்கே என்ன பிரச்சனைன்னா, தமிழர்கள் இந்த வேடிக்கையை விட்டுட்டு, இந்த சினிமா கேளிக்கையெல்லாம் விட்டுட்டு அறிவுபூர்வமான அறிவுபூர்வமான மனிதர்களாக மாற வேண்டும். அறிவியலை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழில் நிறைய அறிவியல் புக்கெல்லாம் இருக்குது. தமிழ் சமுதாயம் இந்த வேடிக்கை வேலைகளெல்லாம் விட்டுட்டு, வெட்டி பேச்சு பேசுகிறத விட்டுட்டு, இந்த சூதுவாது பேசுகிறத விட்டுட்டு அறிவியலை கற்பதற்கு நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். இஸ்ரேல் நாட்டினுடைய முதல் மந்திரி, அவர் பிரதம மந்திரி, அவர் பி பிஆர்எஸ் சேமன் பேரே சொல்கிறார், இந்த நாடு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாது, இந்த நாடு உங்களுக்கு எதுவும் இலவசமாக தராது. சிறந்த நாடுகள் எல்லாம் அந்த நாடு மக்களை ஆசீர்வதிக்கவில்லை, அந்த மக்கள் தான் அந்த நாட்டை ஆசீர்வதித்திருக்கிறார்கள். நம்ம தமிழ் மக்கள் தான் தமிழை ஆசீர்வதிக்க வேண்டும். தமிழ் மக்கள் தான் தமிழ்நாட்டை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த நாடு உங்களுக்கு இலவசமாக தரும் என்று தயவு செஞ்சு ஏங்கி நிற்காதீங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு எதுவும் இலவசமாக கிடைக்காது. இலவசமாக கிடைக்கிறது என்றால் அதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது அப்படின்னு பொருள். சொந்த காலில் நில்லுங்க, சொந்தமாக சம்பாதிங்க, அறிவியலை தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு பிரயோஜனமான மனிதனாக மாறுங்கள். ஏதாவது ஒன்றை தயார் செய்யுங்கள், ஏதாவது பொருளை தயார் செய்யுங்கள், ஏதாவது ஒரு நல்ல ஒரு சேவையை உருவாக்குங்கள். சும்மா யாராவது எனக்கு உழைச்சி எனக்கு தர சாப்பாடு போடுவார்கள் என்று நினைக்காதீர்கள். மற்றவர்கள் உழைப்பில் வாழ்வது என்பது மிக கேவலமானது என்று தமிழ் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நமது முன்னோர்கள் சொன்னார்கள். ஸோ அந்த வகையில் தமிழ் மொழி உலகத்திலே சிறந்த மொழி என்று நாம் சொல்லவில்லை, வெளிநாட்டு அறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள், மொழி அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தமிழ் மொழி என்பது ஒரு பண்பு, ஒரு சாதாரண தொலைத்தொடர்பு மொழி அல்ல. இது ஒரு கலாச்சாரம், இது ஒரு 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 வாழ்க்கை தத்துவம். தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய க கருத்துக்கள், கதைகள் எல்லாமே ஒரு ஒரு மனிதனை சிறப்பாக வாழ வைக்க வேண்டிய அறிவு தத்துவம் இருக்கிறது. எனவே தமிழை வாசிக்கக்கூடிய பண்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் பெரியவர்கள் தமிழ் வாசிக்கணும், மற்ற இளைஞர்கள் நிறைய பேர் தமிழ் வாசிக்கணும். அப்படிங்கிற போது அறிவும் வளரும், சிந்தனை திறன் வளரும், தமிழ் மொழியும் வளரும், தமிழனும் வளருவான். தமிழன் வளரும் போது தமிழ் வளரும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.